குடும்பம் இருந்தாலும் சரி, பக்கத்துல எதனா சம்பவமே நடந்தாலும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு காலைல வேலைக்கு போகணும். அவங்க மெயின் செட்டுக்குள்ள.
தானினம் தன்னானே தன தான தன்னினம் தன்னானே.
தன்னனந்தானினம் தன்னானே தனதான தன்னினம் தன்னானே.
தன்னன்னந்தானினம் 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 தன்னானே.
தன்னனந்தானினம் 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 தன்னானே.
ஏய் தன்னன்னந்தானினம் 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 தன்னானே.
தன்னனந்தானினம் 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 தன்னானே.
வட்ட வட்ட சிறு வட்டலில ரெண்டு வாலிப பெண்ணுங்கள் தட்டோடு. வட்ட வட்ட சிறு வட்டலில ரெண்டு வாலிப பெண்ணுங்கள் தட்டோடு. அந்த தட்டை மறைக்கிற முத்தாள் அம்மைக்கு தங்க சரப்பலி பண்ணாலே. அந்த தட்டை மறைக்கிற முத்தாள் அம்மைக்கு தங்க சரப்பலி பண்ணாலே. அங்க யானை வரத பாருங்கடி, யானை அசைஞ்சு வரத பாருங்கடி. அந்த யானை வரத பாருங்கடி, யானை அசைஞ்சு வரத பாருங்கடி. அந்த யானை மேல வரும் முத்தாள் அம்மைக்கு அட்டியல் மின்னுது பாருங்கடி. அந்த யானை மேல வரும் முத்தாள் அம்மைக்கு அட்டியல் மின்னுது பாருங்கடி. அந்த குதிரை வரத பாருங்கடி, குதிரை குதிச்சு வரத பாருங்கடி. அந்த குதிரை மேல வரும் முத்தாள் அம்மைக்கு கொலுசு மின்னுது பாருங்கடி. அந்த குதிரை மேல வரும் முத்தாள் அம்மைக்கு கொலுசு மின்னுது பாருங்கடி. அந்த மாமரத்தையும் பாருங்கடி, ரெண்டு மல்லிகை மொட்டை பறக்குங்கடி. அந்த மாமரத்தையும் பாருங்கடி, ரெண்டு மல்லிகை மொட்டை பறக்குங்கடி. அந்த மாமரத்துக்கு விசி இருக்கும் மாரியம்மைக்கு கும்மியடி. அந்த மாமரத்துக்கு விசி இருக்கும் மாரியம்மைக்கு கும்மியடி. அந்த வேப்ப மரத்தை பாருங்கடி, ரெண்டு வெத்தலை கட்ட பறக்குங்கடி. அந்த மரத்து விட்டு இருக்கும் வேல்விழிக்கு கும்மியடி. மூணாந்தரா முத்தத்திலே அம்மா முப்பீடாரி அந்த மேலே. மூணாந்தரா முத்தத்திலே அம்மா முப்பீடாரி அந்த மேலே. அந்த தேர் மேல் இருக்கும் முப்பீடாரிக்கு சேர்ந்து கும்மியா கொட்டுங்கடி. அந்த தேர் மேல் இருக்கும் முப்பீடாரிக்கு சேர்ந்து கும்மியா கொட்டுங்கடி. அம்மா நாலாந்தரா முத்தத்திலே அம்மா நாகாத்தம்மையா தெரு மேலே. அம்மா நாலாந்தரா முத்தத்திலே அம்மா நாகாத்தம்மையா தெரு மேலே. அந்த தெரு மேல் இருக்கும் நாகாத்தம்மைக்கு சிறந்த கும்மியா கொட்டுங்கடி. அந்த தெரு மேல் இருக்கும் நாகாத்தம்மைக்கு சிறந்த கும்மியா கொட்டுங்கடி. ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ. அம்மா கோயிலில் அண்ணன் தம்பியா மூணு பேரா. தம்மம்பட்டிக்காரி பெருமா கோயிலில் அண்ணன் தம்பியா மூணு பேரா. அவர் தங்கையை சேர்த்தி நாலு பேரும் அந்த கோயிலில் விளக்கு போட்டு வந்தார். அவர் தங்கையில் சேர்த்தி நாலு பேரும் அந்த கோயிலில் விளக்கு போட்டு வந்தார். அந்த கோயிலை பூட்டி சாவியும் கொண்டு தங்கையிடம் அவர் வந்தாராம். அந்த கோயிலை பூட்டி சாவியும் கொண்டு தங்கையிடம் அவர் வந்தாராம். மூவரும் ஒன்றாய் வானதிலே அவர் கொடுத்து மூவரும் ஒன்றாய் தங்கையிடம் ஒன்று சொன்னாராம். தங்கை மூவரும் ஒன்றாய் வந்தால் மட்டும் சாவியை தாரும் தங்கை என்று. அந்த மூவரின் போனதில் பெரிய அவர் பெரிய மலைக்கு சென்றாராம். அவர் பெரிய மலைக்கு சென்றவர் அவர் சேர்வையாட்டம் சிறந்தவராம். அந்த இரண்டாவது அண்ணனம்மா அவர் வல்வில்லோரி மன்னனம்மா.
அவர் இரண்டாவது அண்ணனம்மா அவர் வல்வில்லோரி மன்னனம்மா.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அவர் வில்வித்தையில் சிறந்தவராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அவர் வில்வித்தையில் சிறந்தவராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம மூணாவது அண்ணனம்மா அவர் பச்சை மலைக்கு சென்றாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அவர் பச்சை மலைக்கு சென்றவர் அவர் தெற்கூத்தில் சிறந்தவராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அவர் பச்சை மலைக்கு சென்றவர் அவர் தெற்கூத்தில் சிறந்தவராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம ஆண்டி குளத்தான் ஆட்டமம்மா நம்ம கொல்லி மலைக்கு சிறந்த ஆட்டம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம ஆண்டி குளத்தான் ஆட்டமம்மா நம்ம கொல்லி மலைக்கு சிறந்த ஆட்டம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
இது நம்ம ஊரு வரலாறம்மா, இது நம்ம கொல்லி மலை வரலாறம்மா.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
இது நம்ம ஊரு வரலாறம்மா, நம்ம கொல்லி மலை வரலாறம்மா.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அவர் தம்மம்பட்டிய தூக்கி வச்சு
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அவர் அடி குண்டணி குண்டூர் நாடு உண்மையிலே கஸ்பா வந்தாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அவர் அடி குண்டணி குண்டூர் நாடு உண்மையிலே கஸ்பா வந்தாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அந்த முன்னொரு நாளில் அர்க்கை அரசன் கொல்லி மலையும் ஆண்டாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அந்த முன்னொரு நாளில் அர்க்கை அரசன் கொல்லி மலையும் ஆண்டாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அவன் எந்த நாட்டுக்குமே போனாலும் அந்த மக்களை விரட்டி வந்தானாம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அவன் எந்த நாட்டுக்குமே போனாலும் அந்த மக்களை விரட்டி வந்தானாம்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அந்த அர்க்கை அரசனை கொலையிட்டார்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அந்த அர்க்கை அரசனை கொலையிட்டார்.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
மேடிங்கிற ஊரினிலே நானும் போருக்கு வரேன் தனியாக.
ஏலேல கும்மி ஏலேலோ ஏலேல கும்மி ஏலேலோ.
அந்த செம்மேடிங்கிற ஊரினிலே நானும் போருக்கு வரேன் இதை அறிஞ்ச அரக்கை அரசன் ஆத்திரம் அடைந்து கொண்டானாம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
அந்த இதை அறிஞ்ச அரக்கை அரசன் ஆத்திரம் அடைந்து கொண்டானாம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
அரக்கை அரசன் குதிரைப்படையுமாய் போருக்கு வந்து நின்றானாம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
அந்த அரக்கை அரசன் குதிரைப்படையோட போருக்கு வந்து நின்றானாம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
அனைவருமே கோபத்துடன் நம்ம செம்மேடொரு பொற்களமாய்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
அந்த அனைவருமே கோபத்துடன் நம்ம செம்மேடொரு பொற்களமாய்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அவர் குதிரை மேலே தனியா வந்தாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அவர் குதிரை மேலே தனியா வந்தாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அவர் அம்பும் எடுத்து துளைச்சாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம வல்வில்லோரி மன்னனம்மா அவர் அம்பும் எடுத்து துளைச்சாராம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
அந்த அம்பு துளைச்சதில் அரக்கை அரசன் அதே இடத்தில் சாய்ந்தானாம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
அந்த அம்பு துளைச்சதில் அரக்கை அரசன் அதே இடத்தில் சாய்ந்தானாம்.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம கொல்லிமலையும் மீட்டார நம்ம மக்களும் மகிழ்ச்சியானாங்க.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
நம்ம கொல்லிமலையும் மீட்டாரு நம்ம மக்களும் மகிழ்ச்சியானாங்க.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
ஏலேல கும்மி ஏலேலோ, ஏலேல கும்மி ஏலேலோ.
பஞ்சமில்லா நம்ம கொல்லிமலையா, கொல்லிமலையா பலவிதமாய் பழம் காய்க்குதம்மா, பலவிதமாய் பழம் காய்க்குதம்மா.
காக்கிரம்மா
காடு கரை நல்லா செழிச்சிருக்கும் செழிச்சிருக்கும்.
செலுத்திருக்கும் சொல்லமா
பலவிதமாய் காயும் காய்க்குதம்மா.
காக்கிரம்மா
வயலுகளில் நெல்லு நட்டிடுவோம்
நட்டிடுவோம் நட்டிடுவோம்.
நட்டிடுவோம். பலவிதமாய் நெல்லு எடுத்திடுவோம்.
எடுத்திடுவோம்.
பலவிதமாய் நெல்லு எடுத்திடுவோம்.
எடுத்திடுவோம்.
பலவிதமாய் நெல்லு எடுத்து நாங்க எடுத்து நாங்க தை மாசம் பொங்கல் வச்சிடுவோம்.
எடுத்து நாங்க. எடுத்து நாங்க. வைத்திடு வச்சிடுவோம்.
வச்சிடுவோம்.
நல்ல நாளில் இறைவன் ஆசி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நடக்க போகும் காரியங்க நல்லபடி நடக்கட்டும். நல்ல நாளில் இறைவன் ஆசி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
கொஞ்சம் பேக் ஆ ஓகே.
நடக்க போகும் காரியங்க நல்லபடி நடக்கட்டும். வானம் பொழிய பூமி விளைய நாடு எங்கும் செழிக்கட்டும். வானம் பொழிய பூமி விளைய நாடு எங்கும் செழிக்கட்டும். வருஷமெல்லாம் உழைப்பவங்க வாழ்க்கை மலரட்டும். வருஷமெல்லாம் உழைப்பவங்க வாழ்க்கை மலரட்டும். வருஷமெல்லாம் உழைப்பவங்க வாழ்க்கை மலரட்டும். வருஷமெல்லாம் உழைப்பவங்க வாழ்க்கை மலரட்டும்.